வணக்கம் சார், என் பேர் ராஜேஸ்வரி. அகத்தியர் இன்ஸ்டியூட்டில் போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கேன் சார். சார், இப்போ படிக்கும்போது நம்ம கான்சன்ட்ரேஷனோட ரொம்ப டீப்பாக படிக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப டயர்டாயிரும். ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் அப்படின்னு ஒரு வாரம் தொடர்ந்து படித்தாலே நம்ம டயர்டாயிடுறோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளில வந்துட்டு மறுபடியும் இன்ட்ராக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. படிக்கும்போது கன்சிஸ்டன்சி எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லுங்கள் சார்.
பருந்து பார்த்துருக்கீங்களா? பருந்து, ஈகிள். ஓகே, இப்போ ஈகிள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்யுங்க. பருந்து வந்து இரண்டு விஷயங்கள் பருந்தினுடைய கண்ணுக்கு இருக்கு. மேலேருந்து ஸ்கேன் பண்ணும். ஈகிளை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஸ்கேன் பண்ணும். முழு ஏரியா ஒரு 2 ஏக்கரை ஸ்கேன் பண்ணும். 2 ஏக்கர் 3 ஏக்கரை பார்க்கும். 2 ஏக்கர் 3 ஏக்கரை பார்த்துட்டு அதுக்குள்ள ஒரு முயலை குறி வைக்கும். அதுக்குள்ள மார்க் பண்ணிடும். உள்ள இருக்க வந்து சொங்கன்னு வந்து அந்த முயலை தூக்கிட்டு போயிடும். இந்த ஈகிளுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குங்க. அதாவது அதனுடைய பார்வை என்பது விசாலமாகவும் இருக்கும், அதனுடைய பார்வை என்பது ஆழமாகவும் இருக்கும். ஸோ படிப்பும் நம்முடைய கண்களும் கழுகு மாதிரி ஒரு இடத்துல மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. சில இடத்துல உங்களுக்கு ப்ராட் பேஸ்ட் எஜுகேஷன் தேவைப்படுது. இப்போ யூபிஎஸ்சிக்கு படிக்கிறீங்க, போட்டித் தேர்வு, ப்ரிலிம்ஸ், அது வந்து ப்ராட் பேஸ்ட், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். மெயின்ஸுக்கு போறீங்க, டீப்பாக இருக்கணும், ஒரு சப்ஜெக்டை ஆழமாக பார்க்கணும். ஸோ இரண்டையும் நீங்கள் வேறுபடுத்தி வேறுபடுத்தி உங்களுடைய படிப்பையும் நீங்கள் வேறுபடுத்தணும். ஆனால் எல்லா விஷயத்தையுமே காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் படிக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் தவிர்த்து எங்கே வந்து ப்ராட் பேஸ்டாகவும் எங்கே ஆழமாகவும் போக வேண்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா படிப்பதே உங்களுக்கு ரிலாக்ஸாக மாறிடும். ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பு உங்களுக்கு வந்து சுமையாக தெரிஞ்சதுன்னா கஷ்டமாக போயிடும். காரணம், இப்போ படிப்புங்கிறது சுமை தான். ஏன்னா சிலபஸ் பெருசு, நிறையா படிக்கணும். நீட் படிக்கிறீங்க, அந்த என்ட்ரன்ஸ் படிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க, யூபிஎஸ்சி படிக்கிறீங்க. பட் ஒரு காலகட்டத்தில் படிப்பு என்பதை நீங்கள் ஒரு சுகமான சுமையாக மாற்ற முயற்சிக்கணும். Should enjoy reading. புதுசாக நான் கற்றுக்கிறேன், புதுசாக என்னை மேம்படுத்திக்கிறேன், I am learning something new, உலகத்தை புதுசாக நான் பார்க்குறேன், இவ்வளோ விஷயங்கள் தெரியாமல் இருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது ஒரு சுமையாக தெரியாது, கொஞ்சம் சுகமாக தெரிய ஆரம்பிக்கும். மூன்றாவது, எதுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக இருக்கும். எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, என்ன சிலபஸ், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், கடந்த 10 ஆண்டுகளில் கேள்விகள் எப்படி வந்திருக்கு, எப்படி படித்தா அந்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியும். இந்த மூன்றாவது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்னுக்கு படிக்க மாட்டாங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அனாலஜியாக இருக்கும், ஆனால் இவங்களது வந்து ஆர்குமெண்டேட்டிவாக சப்ஜெக்டிவாக இருக்கும். நாலேஜ் இருக்கும், அந்த நாலேஜ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் நிறைய முறை வந்து நீங்கள் எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை 10 ஆண்டுகளுடைய கேள்வித்தாளை பார்க்கும் பொழுது அந்த கேள்வியினுடைய பேட்டர்னை வச்சு நீங்கள் படிக்கிற ஸ்டைலையும் நீங்கள் மாற்ற ஆரம்பிப்பீங்க. ஓ, இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இந்த மாதிரி ஆன்சர் வேணும், அதுக்கு இந்த மாதிரி நம்ம படிக்கணும். இந்த மூன்றையும் நீங்கள் மனதில் வச்சுக்கங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.